நல்லா எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில்.
அம்மா, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பயங்கரமாக சூப்பராக எவ்வளோ இருக்குமா?
Hi friends, Mithu Rudhu Cooking Channel நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்படி ரோட்டு கடை ஸ்டைலில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வீட்டிலே இன்றைக்கி ரைஸ் கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அதை பிள்ளைங்களுக்கு வந்து வெஜிடபிள்லாம் வச்சு வீட்டிலே ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு ரைஸு வடித்த ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாம். பாருங்க, கேரட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு வீட்டிலே செஞ்சாலும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் தெரியணுங்கிறதுக்காண்டி நான் இந்த மாதிரி நீல நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் முட்டைக்கோஸ் பாருங்கள், எவ்வளோ நைஸாக சாப் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி கூடவே green colour capsicum, red colour capsicum, கொஞ்சோண்டு ஆனியன், பீன்ஸ் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சிக்கன் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி வந்து நம்ம ஒரு வீடியோவில் ஏற்கனவே போட்டிருக்கோம், ஐக்கானில் தரேன், செக் பண்ணி பாருங்கள் எப்படி சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுன்னு. அது கூடவே பூண்டு கொஞ்சம் இது மாதிரி நைஸாக நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பூண்டு இந்த மாதிரி நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு அஞ்சு வெள்ளை பூண்டு, கொஞ்சம் மல்லித்தழை, கருவேப்பிலை, அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பற்ற வச்சிட்டோம். ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு எக்கை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ முட்டை பொரிக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கிண்டி விட்டு பொரியல் மாதிரி எடுத்துக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா எக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குவோம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. அது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளை பூண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை அது கூட சேர்த்துக்குவோம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது நல்லா வெள்ளைப்பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட் அதை அது கூட சேர்த்துக்குவோம். நம்ம ஏன் ஃபஸ்ட்டு கேரட் சேர்த்துக்கிறோம்னா கொஞ்சம் தடிமனாக இருக்கனால கொஞ்சம் சீக்கிரம் ஃப்ரை ஆகிறதுக்காண்டி சேர்த்துக்கிறோம். அது கூடவே பீன்ஸ் அதையும் சேர்த்துக்கிறோம். இது ரெண்டையுமே நல்லா வதக்கிக்குவோம்.
இப்போ பீன்ஸு கேரட்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோசையும் அது கூட சேர்த்துக்குவோம். கூடவே நம்ம வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம், ரெட் கேப்சிகம், இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுருவோம். இப்போ நம்ம பொடியாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம ரைஸுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்குவோம். இது எல்லாமே நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். உப்பு எல்லா இடத்துலையும் சாடுற மாதிரி. மசாலா போட்டுக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரைஸுக்கு எடுத்து வச்சுருக்க பொடியை சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரைஸை அதோட சேர்த்துக்குவோம். இப்போ ரைஸ் வந்து மசாலாவோட சாடுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுருவோம். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை ஏற்கனவே வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த முட்டையும் அதோட சேர்த்துக்குவோம். இப்போ அந்த முட்டையும் சேர்த்து நல்லா சாதம் மசாலா எல்லாத்தோடையும் சேர்கிற மாதிரி பரட்டி விட்டுக்குவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு பரட்டி பரட்டி விட்டுருவோம். இப்போ மசாலா எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துச்சு. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சுவையான சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக ஒரு கொத்து கொத்தமல்லி எடுத்து அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்குவோம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டு நல்லா எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்துருக்கு பாருங்கள், ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளுடைய சாப்பாடை தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
அம்மா, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பயங்கரமாக சூப்பராக எவ்வளோ இருக்குமா, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. மித்து டிசைன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.